சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என் வீட்டு முன் தோட்டம், எங்களுக்கு கத்திரி தோட்டம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே கத்திரிக்காய் வந்து ஒரு எப்பயுமே ரெண்டு செடி ஒரு செடி வீட்டுக்குன்னு இருக்கும். ஏன்னா பருப்பு குழம்பு, பருப்பு சாம்பார்லாம் போடுறதுக்காக. வாங்க இன்றைக்கி அறுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட் டைமை விட ரெண்டாவது டைம் வந்து துளுத்து இங்கே பாருங்கள், நிறைய துளுத்து வந்து நிறைய காய்க்கும். இதுலேருந்து மூணு கிலோ வரைக்கும் அறுத்துருக்கேன். எப்பயுமே ஒரு செடி இருந்தாவே ஒரு வீட்டுக்கு போதுன்னுவாங்க. அதுவும் ரெண்டாவது டைம் துளுத்து வந்து வர்றது தான் நல்லா வரும். வா- வாங்க அறுக்கலாம். இங்கே பாருங்க, கார்டன் கட்டுறச்செல்லாம்
அதெல்லாம் ஆல்ரெடி.
ம் ம்
இதுதான் எங்கள் கார்டன்.
இங்கே பாரு.
இங்கே பார்த்தீங்களா, எங்கள் அம்மா வந்து கத்திரிக்காய் எடுத்துருக்காங்க.
இன்னைக்கு இன்னைக்கு இவ்வளோதான். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.